Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 GB data வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த 2 GB data வந்து கொடுப்பாங்களா, இல்லை வந்து சில காலேஜுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்விகள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். எது வரைக்கும் கொடுக்குறாங்க, எந்த மாதம் வரைக்கும் கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை GB data அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஆண்டு 2020 மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுன் போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூல் காலேஜுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் இருக்குது. அப்படிங்கிற போது எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தபடி வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தனால ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா முன் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 GB data வந்து அளவிலா டேட்டா வந்து கொடுக்க போகிறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது அரசு மற்றும் அரசு எய்டட், கவர்மெண்ட் எய்டட் காலேஜுக்கு மட்டும்தான் இது வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறதையும் தெரியப்படுத்துகிறாங்க. ப்ரைவேட் காலேஜுக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வரும் ஏப்ரல் வரை நாளொன்றுக்கு 2 GB data விலையில்லா டேட்டா கார்டு வழங்க உத்தரவு. இணைய வழி வகுப்புகளில் கலந்து கொள்வதற்காக வசதியாக 4 மாதங்களுக்கு இலவச டேட்டா கார்டு வழங்க உத்தரவு. நாளொன்றுக்கு 2 GB data பெற்றிட எல்கார்ட் நிறுவனம் மூலம் இலவச டேட்டா கார்டு வழங்க முதலமைச்சர் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் மட்டும் யூஸ் ஆகாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு புத்தம்புது அப்டேட்ஸோடு நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.